நீதி கிடைக்க வேண்டும், அதற்கு இந்தியா வந்து ஐநா சபை வாக்களிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா தம்பிதுரை தான் கொடுத்தான் தவிர மற்ற என்னை தோற்கடிச்சு போன முன்னாள் எம்பி இருக்க, இப்ப எம்பியா இருக்குதா, அவங்க பேசினாங்களா? பேசியிருக்காங்களா? கேளு. இதை இப்ப இருக்கிற மக்கள் சபை என்னை தோற்கடித்து வெற்றி பெற்ற ஒரு எம்பி இந்த தமிழர்களுக்காக குரல் கொடுத்ததா? யாரை கேட்டேப்பா எம்பி என்ன செஞ்சாருன்னு? இதுதான் எம்பியோட வேலை. ரோடு போடுறதும் பில்டிங் கட்டுறதும் கவுன்சிலர் வேலை. அதனால என்னுடைய வேலை என்ன செய்யாத செய்வேன் நான் கரெக்டா. நான் வந்து பொய் சொல்றேன் கிடையாது, என்னைக்குமே ஏமாத்திட்டு போறேன் கிடையாது. அதே வந்து இந்த ரிங் ரோடெல்லாம் பெரிய பெரிய ரோடு இருக்காங்க. தமிழ்நாடு இந்தியாவுக்கு ஊராங்க போட வச்சது 1998 நீங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு எம்பியா தேர்ந்தெடுத்து அனுப்பிங்க டெல்லிக்கு. அம்மா அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக்கினார்கள் என்னை. இன்னைக்கு இந்தியா புறம் ரோடு பாக்குறல்ல, பெரிய பெரிய ரோடு. இந்த பக்கம் இந்த சைட்ல எல்லாம் பாக்குறோம்ல, காவிரி பாலம் கட்டுந்து, அதை உங்களோட எம்பி தான், karur எம்பி தான் என்ற நான் தான் அந்த அமைச்சராக செய்திருக்கிறேன். என்ன செஞ்சேன்னா சொல்றேன், இதெல்லாம் செஞ்சது என்னுடைய வேலை. அதுக்காக பொய் சொல்லிட்டு போக மாட்டேன். பொய் சொல்றதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கிறார். எங்க கூட மந்திரியா இருந்துட்டு ரெட்டையில ஜெயிச்சு மந்திரி ஆயிட்டு இப்ப சூரியன்ல போய் நின்றுக்கிட்டு அங்க நின்று ஓட்டு கேட்க வருவார். பொய் சொல்றதுக்கே ஒருத்தர் வருவார். அந்த மாதிரி பொய் சொல்ற ஒரு மனுஷன் இருப்பான். நானும் கூட இருந்து பார்த்தேன். 2009ல இருந்து 2014 வரையில என் கூட இருந்தவர் தான். சொல்லப்போனா 16 வரையில 7 வருஷமா மாவட்ட செயலாளராக இருந்துட்டு என் கூட இருந்தவர் தான். அவர் வந்து இன்னைக்கு கட்சி மாறி போயிட்டு உங்ககிட்ட வந்து கேட்பாரு, பொய் சொல்லுவாரு. நான் பொய் சொல்றவன் கிடையாது. நீ என்ன செஞ்சேன்னா நான் செஞ்சு கணக்கு போட்டு சொல்லுவேன், இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன் இந்த ஊருக்குன்னு. மெடிக்கல் காலேஜ் கேட்டாங்க, மெடிக்கல் காலேஜ் வந்துருக்கு, அம்மா பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்னசாமி அண்ணன் வந்து 91 அமைச்சர், அது அமைச்சராக இருந்தார். இந்த பகுதி கரூருக்கு மாவட்டம் என்ற அந்தஸ்தை வாங்கி கொடுத்தது சின்னசாமி வாங்கி கொடுத்திருக்கிறார். நீங்க ஓட்டு போட்டீங்க, செஞ்சு கொடுத்தா செஞ்சு கொடுத்தாருல்ல. எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் வந்து ரெட்டையில் எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் செந்தில் பாலாஜி என்ன செஞ்சான்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம். பொய் தான் சொல்லிடுவான், உங்களை ஏமாத்துவான். அம்மான்னு காலில் விழுவார், அக்கான்னு காலில் விழுவார், அத்தான்னு காலில் விழுவார், தங்கச்சின்னு காலில் விழுவார், மாமான்னு காலில் விழுவார், எல்லாம் காலை வாரிட்டு போயிட்டே இருப்பார். அப்படியேப்பட்ட வேட்பாளர் தான் நிற்கிறார் இங்க வந்து. இதே செந்தில் பாலாஜிக்கு நான் ஓட்டு கேட்டிருக்கிறேன், இல்லைன்னு சொல்லல.
2011 நடந்த தேர்தலில் நான் எம்பியா இருக்கும்போது அவருக்கு ஓட்டு கேட்டேன், இல்லைன்னு. அது ஜெயிச்சாரு. எதுல ஜெயிச்சார்? ரெட்டையில ஜெயிச்சாரு. ரெட்டையில செய்து மந்திரி ஆனாரு, போக்குவரத்து அமைச்சராக. அவர் வாழ்க்கையில வந்து நினைச்சு பார்க்க முடியுமா? ஒரு மந்திரின்றது சாதாரண விஷயமா? சின்னசாமி அண்ணா மந்திரியா இருந்தாரு, நானும் அமைச்சரா இருந்திருக்கேன் மாதிரிதான், அவரும் அமைச்சரா இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் இருக்க விஜயபாஸ்கர் மந்திரி. இதெல்லாம் எதிர் அமைச்சர் ரெட்டையில வந்ததுனாலதான் மந்திரி இருக்காங்க தவிர மற்ற யாராவது மந்திரி இருக்காங்க அந்த பகுதியில? மற்ற சின்னத்தில் ரெண்டு. ஆனா ரெட்டையில தான் தாய், நம்முடைய காக்கும் தெய்வம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், அம்மா அவர்களால் காப்பாற்றப்பட்ட இயக்கம். இன்றைக்கு நமக்கெல்லாம் குடும்பத்திற்கெல்லாம் இலவசமாக அரிசி தருவதும், மிக்சி கிரைண்டர் ஃபேனை கொடுத்ததும், தாய்களுக்கெல்லாம் பல திட்டங்களை செய்ததும், இன்றும் பல திட்டங்களை செய்து கொண்டு ரெட்டை வச்சுருந்தோம். ரெட்டை இலை, ரெட்டை இலை. கீதா மணிவண்ணன் நிக்கிறீங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் இருந்தது, எம்எல்ஏ ஆச்சு. எதாச்சு? ரெட்டை இல்லாத ஆச்சு. எம்ஜிஆர் இதெல்லாம் ஆச்சு. அதுக்கு நாம் துரோகம் பண்ணக்கூடாது. ரெட்டைக்கு துரோகம் பண்ணவர்கள் உருப்படியாக மாட்டாங்க. நீ சொல்லிடுறேன், இன்னைக்கு நான் சொல்றேன், ரெட்டையிலையை மட்டும் மறந்துடாதீங்க. ரெட்டையில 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 ரெட்டையில. நான் மீண்டும் எம்பி இருக்கேன். ரெட்டையில எம்பி மட்டுமே நான் வந்து பேசுறேன். என்னைக்கும் கரூரை நான் மறக்க மாட்டேன். கரூருக்கு எத்தனை செய்வா செய்துட்டே இருப்பேன். நான் வந்து உங்களை சந்திப்பேன். இந்த கொரோனா வந்ததுனால ஒரு வருஷமா கொஞ்சம் யாரும் பார்க்க முடியாது போயிடுச்சு. ஆனா பாத்தீங்கன்னா கொரோனானால நானே பார்க்க முடியல. செந்தில் பாலாஜி வருஷம் வருவான் என்னைக்கு பாலாஜி எப்பயும் கொரோனா தான். அவரை வந்து அவரை ஜெயிச்சிட்டீங்கன்னா கொரோனா தான். அவர் கொரோனா நீங்க கிட்டே போக முடியாது, பணம் ஒட்டிக்கும் உங்களுக்கு. ஆனா அந்த மாதிரி ஆட்பாளை தேர்ந்தெடுக்காதீர்கள், நல்லவர்களை தேர்ந்தெடுக்க. விஜயபாஸ்கர் வந்து நீங்க இன்னொன்னு சொல்லிடுறேன், கரூர்ல சின்னசாமி ரெண்டு தடவை எம்எல்ஏ ஆக்குனீங்கல்ல, ரெண்டு தடவை எம்எல்ஏ ஆக்கி இருக்கிறீங்க. செந்தில் பாலாஜி ரெண்டு தடவை எம்எல்ஏ ஆக்கிட்டீங்க. 2006 ஆனாரு, 2011 ஆனாரு கரூர்ல. அதே போல இப்ப இருக்கிற விஜயபாஸ்கர் வந்து 2014 எம்எல்ஏ ஆக்கிட்டீங்க. இன்னும் ஒரு முறை ஒரு சான்ஸ் கொடுங்க. இவருக்கு ரெண்டு முறை கொடுத்தீங்க, செந்தில் பாலாஜி ரெண்டு முறை கொடுத்தீங்க. அதே மாதிரி விஜயபாஸ்கர் உங்களை ரெண்டாவது தடவை சேர்ந்திருக்கார். அதுதான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது. ரெண்டாவது வாரம் தேர்ந்தெடுத்து அவர் கொடுங்க. ரெட்டையிலைக்கு போடுங்க, ரெட்டையில போடுங்க. நம்ம எண்ணம், தாய்மார்கள் சின்னம், உங்களுடைய சின்னம், எம்ஜிஆர் சின்னம், ரெட்டையில சின்னம், ரெட்டையில சின்னம், ரெட்டையில சின்னம். நம்முடைய விஜயபாஸ்கர் மறந்து விடாதீர்கள். பொய்யும் புரட்டுக்கும் வாக்களிக்காமல் நேர்மையான நியாயங்கள் வாக்களிக்குமாறு கேட்டு.